இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இயக்குனர் பாரதி ராஜா இயக்கத்துல வெளிவந்து மாபெரும் வெற்றி அடைஞ்ச திரைப்படம் தான் காதல் ஓவியம். உணர்ச்சி பூர்வமான காதல் கதைகளை கொண்டு உருவாகி இருந்த இந்த திரைப்படத்துல ராதா, கண்ணன், கவுண்டமணி, ராதா ரவி மற்றும் மணிவண்ணன் உள்ளிட்ட பலருமே முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. இதுல கதாநாயகனா நடிச்சவர் தான் நடிகர் கண்ணன். இந்த திரைப்படத்துல இவருடைய சிறப்பான நடிப்பு ஒட்டுமொத்த ரசிகர்கள் மத்தியிலையும் பாராட்ட பெற்றிருந்தது. இந்த திரைப்படத்துக்கு பிறகு தமிழ் Cinema ல இவர் ஒரு கலக்கு கலக்குவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இந்த படத்துக்கு அப்புறம் அவர் வேற எந்த திரைப்படத்திலையும் பார்க்க முடியல. இந்த நிலையில கிட்டத்தட்ட சுமார் நாற்பது வருடங்களுக்கு மேலா Cinema பக்கமே வராத கண்ணன் தற்பொழுது விஜய் ஆண்டனி திரைப்படம் மூலமா ரீஎன்ட்ரி கொடுக்க இருக்காராம். அருண் பிரபு இயக்கத்துல விஜய் ஆண்டனி நடிப்புல உருவாகிட்டு வர சக்தி திருமகன் அப்படின்ற திரைப்படத்துல ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல காதல் ஓவியம் பட ஹீரோ கண்ணன் நடிக்க இருக்கிறதா புது தகவல் ஒண்ணு இப்போ வெளியாகியிருக்கு. இதுக்கு நடுவுல காதல் ஓவியம் படத்துக்கு பிறகு ஏன் இவ்வளவு இடைவெளி அப்படின்னு சமீபத்துல பேட்டியில பதிலளிச்சிருக்க கண்ணன், காதல் ஓவியம் படத்துக்கு முன்னாடி பெங்காலி படம் ஒண்ணுக்காக போயிருந்தேன். அந்த படத்தோட ஆடிஷன்ல செலெக்ஷன் ஆகல, அதனால மிகுந்த மன உளைச்சல்ல இருந்தேன். அப்போ காதல் ஓவியம் படத்துல நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருந்தது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இப்போ கண்ணனுக்கு அறுபது வயசு ஆகிற நிலையில இன்னும் ஸ்மார்ட்டா இருக்காரு. விஜய் ஆண்டனி படத்துல இவர் திரும்பவும் கம்பேக் கொடுக்க இருக்கிறது ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.